ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து உழைப்பாளர் தினம், மே ஒன்று. ஸோ உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். நிறைய பேர் உழைப்போட பெருமை என்ன, உழைப்பை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. வரலாறு நெடுக்க உழைப்பின் பெருமைகள் நிறைஞ்சு கிடக்கு. எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை அதை வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். லைக் பர்டிகுலராக விதியை வந்து நம்மளால் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து பத்து குறள் சொல்லியிருப்பார். ஊழ் அப்படின்னு ஒரு அதிகாரம். அதில் வந்து ஒருத்தனுக்கு வெற்றி பெறக்கூடிய நேரம் வந்துட்டால் அவன் வந்து விடாமுயற்சியெல்லாம் இருக்கும். தோல்வி பெறக்கூடிய ஆகுள் போகுள்னு பிரிச்சிருப்பார் முதல் குறளை அந்த ஊழ்ன்ற அதிகாரத்தில். தோல்வி பெறக்கூடிய நேரம் வந்துடுச்சுன்னா அவனுக்கு வந்து சோர்வு இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுலேயும் விதியை வந்து மதியால் வெல்லலாம், ஆனால் அதற்கு கூட விதியில் வந்து இடம் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் பேசியிருப்பார். ஸோ அப்போது திருவள்ளுவர் எல்லா விஷயத்தையும் பேசியிருப்பார். பொருளாதாரம் பேசியிருப்பார், ஒரு பர்சனல் லைஃப்பை பற்றி பேசியிருப்பார், ஒரு மன்னன் கனெக்ட் ஆகிற மாதிரி, ஒரு அரசனுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி பேசியிருப்பார், ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தனி மனிதனுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி பேசியிருப்பார். எல்லாருக்குமான ஒரு ஒரு காவியத்தை எழுதியிருப்பார் அவர். ஸோ அவர் வந்து ஒரு இடத்துல ஒரு எக்ஸெப்ஷன் தரார். அதாவது ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணன்றுபவர். ஞா ஞாயிறில் வருது இல்லையா, அந்த உயன் ஊ ஞாயிற்று உணன்றுபவர் உணன்றுபவர் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு வைங்களேன். இப்போ அதில் என்ன சொல்கிறாருன்னா, ஊழையும் உப்பக்கம் காண்பர், விதியை கூட நம்மளால் ஜெயிக்க முடியும் if suppose நம்ம வந்து சோர்வில்லாமல் உழைச்சா. உழைப்பு இதில் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்ட்டுனா, திறமசாலி ஜெயிப்பானா இல்லையா தெரியாது. திறமசாலியோ இல்லை வேற யார் எவ்வளவோ விஷயத்தை பற்றி பேசியிருக்கலாம், அதெல்லாம் சொல்லாமல் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்ட்டுனா, உழைப்பு, உழைப்பாளி ஜெயிச்சிருவான், விதியை கூட புறமுதுகிட்டு ஓட செஞ்சிடலாம், விதியை கூட ஜெயிக்கக்கூடிய, விதியை கூட வெல்லக்கூடிய ஒருத்தனுக்கு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ட்டுனா அது உழைப்பு. அதை பற்றி பேசியிருப்பார். ரொம்ப சூப்பராக இருக்கும். தெய்வத்தால் ஆகாதெனினும் அப்படின்னு தன் மெய்வருத்த முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு ஒரு குறள் சொல்லியிருப்பார். அதில் கூட தெய்வம்னு போயிடுவார். இங்கே தான் வந்துட்டு பர்டிகுலராக ஊழ் அந்த விதி அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாரு. அதை ஜெயிக்கிற ஒரு ஒரு சாவி, ஒரு மருத்துவம் ஒன்று இருக்குது அப்படின்ட்டுனா அது வந்து உழைப்பு தான். அந்த மாதிரி வந்துட்டு வள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளில் கொடுத்துருக்க ஒரே ஒரு எக்ஸப்ஷன் வந்து உழைப்பு. ஸோ நிறைய தலைவர்கள் பற்றி நான் கூட வாசிக்கிறது உண்டு. நிறைய ஒரு மாதிரி புத்தக வாசிப்பு கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஒரு சில தலைவர்கள் பற்றி படிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அதில் பர்டிகுலராக கலைஞர் கூட இந்த மாதிரி தான் சொல்லியிருப்பார். அதாவது இவ்வளோ வெற்றிக்கு காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் ஒரு முறை கேட்டிருப்பாங்க. அப்போ வந்து அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்ட்டுனா, உழைப்பு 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 அதுதான் என்னை உருவாக்கியது, அந்த மாதிரி வந்துட்டு அவர் பேசியிருப்பார். அது எல்லா தலைவர்களுக்கும் அது வந்து பொருந்தது. நீங்கள் அறிஞர் அண்ணா எடுத்துட்டிங்கன்னா பெரும் உழைப்பாளி காமராஜர் ஐயா அவர்கள் போல் ஒரு பெரும் உழைப்பாளி நம்ம வந்து பார்க்க முடியாது. மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து தன்னோட மேசையில் டேபிளில் வந்து miles to go before I sleep அப்படின்னு அந்த ஒரு போயம் ஒன்று எழுதி வச்சுருப்பாரா. ஸோ இது மாதிரி எல்லா தலைவர்களுக்கு பின்னாடியும், எல்லா போர் வீரர்களுக்கு பின்னாடியும், எல்லா வெற்றியாளர்களுக்கு பின்னாடியும் உழைப்பு இருந்திருக்கிறதா தான் நமக்கு புரி புரிஞ்சிக்க முடியுது. ஸோ உழைப்பு மிக சிறந்த ஒரு ஒரு விஷயம். உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். அண்ட் இது வந்து ராமச்சந்திர குஹா அவர்களோட புத்தகம். நான் கவனிக்கவே இல்லை, ஃப்ரேமில் இவ்வளோ பெருசாக இருந்திருக்கு. ஸோ இது வந்து இப்போது பர்டிகுலராக மாடர்ன் இந்தியா படிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் பெரிய புக்காக இருக்குது, ரொம்ப பெருசு தான். சரி படிச்சிடலான்னு ஒரு நாளைக்கு இருபது இருபது பக்கமாக நகர்த்திட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மன உளைச்சலாக தான் இருந்தது, இது கடைசி சேர்ந்துருவோமா, நிறைய இருக்க மாதிரி இருக்கேன்ட்டு. அப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, சரி ஓகே படிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. வந்துட்டேன் ஓரளவுக்கு, கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் முடிச்சிருப்பேன்ருக்கேன். ஸோ கீப் சப்போர்ட்டிங் எஸ். உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். டடா, பாபாய்.